Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா செட்டு ஜாமான் பார்க்க போகிறோம். கொல்லிமலையிலேருந்து கொண்டாந்து எங்கள் ஊரில் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே போட்டு விற்பாங்க, எல்லாருமே வாங்கினோம். ஒரு செட்டோட விலை பார்த்திங்கன்னா 1800 ரூபா. நான் அரை செட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். ஒரு செட்டு வந்து 4 படி, சோம்பு 4 படி, வெந்தயம் 4 படி, கடுகு 4 படி, ஜீரகம் 4 படி, மிளகு 1 படி. மொத்தம் வந்து 4 4 படி, மிளகு மட்டும் 1 படி. இந்த 5 திங்ஸ் தருவாங்க 1800 ரூபாய்க்கு. நான் எல்லாம் அரை செட்டு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சோம்பு வந்து இப்போ இது 2 படி. ஜீரகம்னா நல்லா வால் ஜீரகம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வால் ஜீரகம் 2 படி, கடுகு 2 படி, வெந்தயம் 2 படி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது ஒரு 5 திங்ஸும் 900 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். பாதி தான் வாங்கினேன், அரை செட்டு தான் 900 ரூபா. இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா திங்ஸ் நம்ம எல்லாம் வாங்கிக்கலாம். 1 கிலோ துவரம்பருப்பு, 1 கிலோ பைத்தம்பருப்பு, 1 கிலோ பொட்டுக்கடலை, வறுக்கடலைன்னு சொல்லுவீங்களா பொட்டுக்கடலை, 1 கிலோ வெள்ளை கொண்டக்கடலை, 1 கிலோ கருப்பு கொண்டக்கடலை, 1 கிலோ பட்டாணி, 1 கிலோ பச்சை பயிறு அண்டு 1 கிலோ மொச்சக்காய், மொச்சக்கொட்டை. மல்லி ஃப்ரெண்ட்ஸ், மல்லி 1 கிலோ, மிளகாய் 2 கிலோ ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்லா இருந்துச்சு. மஞ்சத்தூள் 1/2 கிலோ. இதோட ரேட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா செட்டு ஜாமான் 900 ரூபா. இந்த ஒரு 5 திங்ஸு 900 ரூபா அரை செட்டு. ஒரு செட்டாக வாங்கினா 1800 ரூபா. மல்லி 100 ரூபா, மிளகாய் 300 ரூபா. இந்த பட்டை இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் 120 ரூபா. எல்லாமே ஆட் பண்ணி கொடுத்தாங்க. மசாலா திங்ஸ் கசகசா கிடையாதா? இதில் கசகசா, பட்டை, லீஃபு, பிரியாணி இலை அண்டு அன்னாசிப்பூ, மராட்டி முக்கு எல்லாம் போட்டு கொஞ்சோண்டு பூ போட்டு 120 ரூபா. இது கொஞ்சம் ரேட் கூட தான், மிச்சம் எல்லாமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அது 120 ரூபா. பச்சை பயிர் 120 ரூபா. பாசிப்பருப்பு 130 ரூபா. பொட்டுக்கடலை 100 ரூபா. வேறு என்ன 120 ரூபா. இந்த வெள்ளை கொண்டக்கடலை 120 ரூபா, கருப்பு கொண்டக்கடலை 100 ரூபா, மிளகாய் 300 ரூபா, 2 கிலோ, 1 கிலோ 150 ரூபா தான். மல்லி 100 ரூபா, 1 கிலோ வந்து 100 ரூபா, 2 கிலோ 200 ரூபா. இந்த இது 120 ரூபா, அரை கிலோ 60 ரூபா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சத்தூள் 280 ரூபா. இந்த இருங்க மஞ்சத்தூள் மட்டும் 140 ரூபா அரை கிலோ.
துவரம்பருப்பு 120 தான். இது மட்டும்தான் 130. மிச்சம் எல்லாமே ரேட்டு சேம் ரேட்டு தான். பொட்டுக்கடலை 100 ரூபா, இந்த கருப்பு கொண்டக்கடலையும் 100 ரூபா தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இல்லை நீங்கன்னா கொல்லிமலையில் ஜாமான் வாங்கின அனுபவம் இருக்கான்னு கொஞ்சம் சொல்லுங்கள். இந்த திங்ஸோட ரேட்னா பரவாயில்லையா இல்லை கூடவா என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் friends. Okay, thank you for the வாட்சிங். இதையெல்லாம் நான் 1 இயருக்கு வச்சு இந்த மளிகை ஜாமானை ஓட்டிடுவேன் கண்டிப்பாக.